திமுக பொதுக்குழு ஏற்பாடுகள் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் டி ஆர் பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திமுக பொதுக்குழு கூட்டம் ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த ஆலோசனை கூட்டமானது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் பொருளாளர் டி ஆர் பாலு உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். திமுக பொதுக்குழு கூட்டம் குறித்தான ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் செலினா இணைகிறார். வணக்கம் செலினா, ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த திமுகவின் பொதுக்குழு கூட்டம் தொடர்பாக தற்பொழுது ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எட்டப்பட வாய்ப்புகள் இருக்கின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக பொதுக்குழு கூட்டம் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தற்பொழுது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக திமுக பொதுக்குழு கூட்டம் என்பது பிரம்மாண்டமாக ஏற்பாடு என்பது செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், அதே போல சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய கழக பேரூராட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்புதல் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேற்பட்ட, மீதம் இருக்கக்கூடிய ஆறாயிரம் பேருக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் என்பது மதுரையில் நடைபெற்று வருகிறது. அதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக தற்பொழுது ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், அதே போல பொருளாளர் டி ஆர் பாலு, ஏற்பாடுகளை முன்னின்று பார்க்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி, அமைச்சர் அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஏற்பாடு எவ்வாறு நடைபெற்று வருகிறது, அனைவருக்குமான தேவையான நடவடிக்கை என்பது என்னென்ன ஏற்ப எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு ஏற்பாடுகள், அதே போல அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு சுகாதார வசதிகள், அது தண்ணீர் வசதிகள் உள்ளிட்ட வசதிகளும் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக முதலமைச்சர் கேட்டறிந்து வருகிறார். அதே போல பொதுக்குழு மேடையில் யார் யாரெல்லாம் மேடையில் அமர்த்த முடிவெடுத்திருக்கிறார்கள், அதே போல மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அழைப்புதல் என்பது விடுக்கப்படுகிறதா என்பது தொடர்பாகவும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வாயிலாக முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட இருக்கக்கூடிய தீர்மானங்கள் தொடர்பாகவும் தொடர்ச்சியாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை என்பது பல்வேறு கட்டங்களாக நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக நடைபெறக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த பொதுக்குழு கூட்டமாகவே இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது பார்க்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் முக்கியமாக என்னென்ன தீர்மானங்கள் என்பது இந்த பொதுக்குழுவின் மூலமாக நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பது தொடர்பாகவும் தற்பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் தணிக்கை குழுவும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெறும் பொழுது அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு முன்னதாக நடைபெற்ற கூட்டத்தின் இருந்து தற்போது வரையிலும் தனி தணிக்கை எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது, பொருளாதாரம் எவ்வாறு முன்னேறப்பட்டிருக்கிறது, இந்த பொதுக்குழுவிற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக எவ்வாறு தணிக்கை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் முழுமையான விவரங்கள் கேட்டறிவதற்காக முதலமைச்சர் தற்பொழுது தணிக்கை குழுவினருடனும் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறார். இதன் தொடர்ச்சியாக முக்கியமான முடிவுகள் எட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தொடர்பாக ஆங்காங்கே மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவோடு அவ்வாறு ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் முதலமைச்சர் விரிவாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் அது தொடர்பாகவும் கேட்டறிய இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரையிலும் பொதுக்குழு செயற்குழு கூடும் பொழுது முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டும் முக்கிய முடிவுகள் என்னென்ன எடுக்க இருக்கிறார்கள், திமுகவில் செய்யப்பட வேண்டிய முன்னேற்பாடுகள் என்பது தொடர்பாக இந்த கூட்டத்தின் வாயிலாக விவாதிக்கப்படும். இந்த முறை தேர்தலுக்கு முன்னதாக நடைபெறக்கூடிய இது பொதுக்குழு என்பதற்கு காரணமாக முக்கியமாக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எவ்வாறு திமுக வெற்றி பெறுவதற்காக முன்னேற்றி உழைக்க வேண்டும், அதே போல கட்சிக்குள் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பூசல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பணிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது தொடர்பாக ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் அது உள்ளிட்ட பல்வேறு கட்ட ஆலோசனைகள் என்பது நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் இது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இதற்கான ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது என்பது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் அதே போல அமைச்சர் மூர்த்தி ஆகியோருடன் ஆலோசனை என்பது அண்ணா அறிவாலயத்தில் மேற்கொண்டு வருகிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.